அது போக அவர் என்ன கேட்கிறாருன்னா, சக தவ்ஹீத் ஜமாத் இருக்குல்ல, அவங்களோட எல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டு நிக்கிறீங்கன்னு சொல்றாரு. சக தவ்ஹீத் ஜமாத் எங்க இருக்கு? தவ்ஹீத் ஜமாத் எங்க இருக்கு? சக தவ்ஹீத் ஜமாத்து இப்ப ஜாக்க போய் தவ்ஹீதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. தவ்ஹீத்னா என்ன? தர்காவை எதிர்த்தா தவ்ஹீத் நம்ம வழங்கி வச்சிருக்கோம். தவ்ஹீதை நம்ம தப்பா வழங்கி வச்சிருக்கோம். தவ்ஹீத்னா என்னது? ஆ, தர்கா அவங்களும் தானே கூடாதுங்கிறாங்க, உடனே தவ்ஹீது. ஜமாத் இஸ்லாமி தவ்ஹீது. தவ்ஹீத் அதா குர்ஆன் ஹதீஸ் மட்டும்னு சொன்னா தவ்ஹீத். தவ்ஹீத்னா எது? குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம் அப்படின்னு சொன்னா தான் தவ்ஹீத். இப்ப ஜாக்கு வந்து தவ்ஹீத் நீங்க எப்படி சொல்றீங்க? எனக்கு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஜாக் எப்படி தவ்ஹீத் ஆகும்? மதுஹபை எதிர்க்கிறாங்க நீங்க எதிர்க்கிற மாதிரி, அதனால நீங்க தவ்ஹீத்னு சொல்றீங்க, அப்படித்தானே? அவங்க தர்காவை எதிர்க்கிறாங்க நீங்க எதிர்க்கிற மாதிரி, அதனால நீங்க என்ன செய்றீங்க? அது தவ்ஹீத்னு சொல்றீங்க. ஆனால் மதுஹபை எதிர்க்கக்கூடியவர்கள் ஜாக்கு தன்னிலை விளக்குன்னு ஒரு புஸ்தகம் போட்டாங்க. பன்னெண்டு பக்கத்துல, பன்னெண்டா பதினாலு பக்கம் பக்கம் நம்ம ஆபீஸ்ல இருக்குது. அந்த புஸ்தகத்துல என்ன எழுதியிருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த ஜாக்குங்கிற இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும், இந்த இந்த இயக்கத்தை பொறுத்த வரைக்கும், அமீர் இருக்கார்ல, அமீருடைய விஷயத்தில் அவருடைய உத்தரவுகளுக்கு மார்க்க விஷயமா இருந்தாலும் நிர்வாக விஷயமா இருந்தாலும் கட்டுப்பட வேண்டும். மார்க்க விஷயமா இருந்தாலும் நிர்வாக விஷயமா இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. அவர்கள் தான் இந்த இயக்கத்தில் இருக்க முடியும் எழுதியிருக்கிறாங்க. மார்க்க விஷயத்தில் அவர் என்ன சொன்னாலும் கேட்கணும்னா அதான மதுகபு. சாபி மதுகபு வேணாண்டீங்க, இப்ப உங்க மதுகபு உண்டாக்குறீங்களே, இதுவும் அந்த மதுகபை எதிர்க்கிற மாதிரி இதை எதிர்க்கணுமா, பார்த்துட்டு இருக்கணுமா? அது ஒரு கூடுதலா எதிர்க்கணும். ஏன்னா மதுகபு அவன் சரியா தெளிவா சொல்லிட்டு எதிர்க்கிறான். இவங்க குர்ஆன் ஹதீஸ்னு போத்திட்டு என்ன செய்யறாங்க? அவர் சொல்றத, அமீர் சொல்றதை முழுசா கேட்டா இங்க இரி. சரி, நிர்வாக விஷயத்துக்கு சொன்னாலாச்சும் மனசாரி போயிடும். நிர்வாக விஷயத்தை கட்டுப்படுமான்னா மனசாரி போயிடும். அதுல கூட தப்பு இருந்தா கேட்கத்தான் செய்யணும், மோசடி இருந்தா கேள்வி கேட்கத்தான் செய்யணும். சரி, அதை விட்டுருவோம். வணக்க வழிபாட்டுல கேட்க முடியுமா? மார்க்க விஷயத்துல இனிமே வரல ஆட்டாதீங்கிறாரு, கேட்கணுங்கிறாங்க. அது மாதிரி ரெண்டு பாங்க திடல்ல தொழுகை இல்லைன்னு பத்துவா கொடுக்குறாரு, கேட்கணுங்கிறாங்க. கேட்காட்டி இருக்க இயலாதுங்கிறாங்க. இது என்ன இது? இதான் மது, இதை தௌஹீதாப்ப நான் கேட்கிற மதுஹபுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு? மதுஹபை விட இது மட்டும். இது மதுஹபுலையா ஷாஃபி இமாம் பெரிய பெரிய இமாம்களை சொல்றாங்க. இவர் பெரிய மார்க்காரியிலையும் பெரிய கூடுதலான ஆள் கிடையாது. அப்படியான பெரிய ஷாஃபி ஹனபின்னு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பெரிய ஆராய்ச்சியாளராக தலைவராக இருக்கக்கூடியவர். அந்த மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் சொன்னதே வேணாம்னு சொல்லிவிட்டு இவர் சொன்னது கட்டுப்படணும். அதுக்கு புது புது மதுஹபுல தவ்ஹீத் ஜமாத்து மட்டும் அப்படி சொல்லல. என்ன சொல்றோம்? உறுப்பினர் ஃபார்மா எடுத்தாலும் சரி, விதிமுறைகள் எடுத்தாலும் சரி, அறிமுக புஸ்தகத்தை எடுத்தாலும் சரி, தெளிவா பைலாவை எடுத்தாலும் சரி, என்ன சொல்றோம்? குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் வாழ்க்கை நெறி, இந்த ரெண்டையும் மீற மாட்டேன் என்ற ஒரு உறுதிமொழி தானே தவிர, மா தலைவர் என்ன சொல்கிறாரோ மார்க்க விஷயத்திலையும் நிர்வாக விஷயத்தையும் கண்ண மூடி கட்டுப்படுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் இந்த இயக்கம் கிடையாது. அப்ப இப்படி இருந்தால் தான் அதுக்கு பேர் தவ்ஹீத். இவர்கள் மதுஹப், அதனாலதான் அவங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்கிறாங்க. மதுஹப்புங்கிற பேர்ல ஏத்துக்கணும்னு உறுதிமொழி கொடுக்க வேண்டும். இதை நீங்க பாக்குறீங்க. அப்ப இந்த அதாவது மதுஹபுகாவே அவங்க ஆயிட்டாங்க. நிறைய இந்த தவறான காரியங்கள்லாம் அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதை கூட இவங்க நியாயப்படுத்திட்டு இருக்கிறாங்க. வரதட்சணை கல்யாணத்தில் திங்கிறத, அவங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் அதுல அங்கமா இருக்கிறவங்க நியாயப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது தௌஹீதா? தௌஹீது கிடையாது. ஜமாத் இஸ்லாமிக்காரங்க தர்காவெல்லாம் எதிர்ப்பாங்க, அது தௌஹீதா? தர்காவை எதிர்ப்பாங்க, மதுஹப் ஆதரிக்கிறாங்களே அவங்க. மாலை அமர்வுகளில் மௌதுரி புஸ்தகம் இருக்குது, மதுஹப் அவசியம் அதில் தெளிவா எழுதியிருக்கிறாரு. தமிழ்ல இந்த புஸ்தகத்தை போட்டிருக்கிறாங்க. மதுஹப் இல்லாட்டி இஸ்லாமே இல்லைங்கிற அளவுக்கு எழுதியிருக்கிறாங்க. அது எப்படி தௌஹீது? யாரை போய் தௌஹீதுங்கிறீங்க? ஒருத்தரும் குர்ஆன், அதாவது தௌஹீத் நல்லா வலிக்கணும், குர்ஆன் மட்டும்தான் ஹதீஸ் மட்டும்தான். இதை சொல்றது வேற யாரா இருந்தா சொல்ல, அதான் தௌஹீத். ஜாக்கிர சொல்ல சொல்லுங்க, ஒளி வெளிப்படையா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொன்னா அவங்களுக்கு ஒன்றும் சண்டையே கிடையாது. சொல்லி அதை செயல்படுத்தணும். குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம். பெரியார் சொன்னாலும் கேட்க மாட்டோம், அமீர் சொன்னாலும் கேட்க மாட்டோம், உலகமே சொன்னாலும் கேட்க மாட்டோம் இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தை என்கிட்ட காட்டுங்க. வெளிப்படையா சொல்லணும். குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் மார்க்கம்னு சொல்வார்கள். குர்ஆன் ஹதீஸ் மார்க்கம் தான் மதபுகாரத்தை சொல்றான். குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம், அந்த ரெண்டை தவிர வேற இல்லைன்னு சொல்லணும். என்ன கேட்கணும்? குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம், வேற எதுவும் மார்க்கம் ஆதாரம் இல்லை. இது வெளிப்படையா சொல்லுவாங்களா? மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் சொன்னது கிடையாது. மாத்தி சொல்லி இருக்கிறாங்க. குர்ஆன் ஹதீஸ் சஹாபாக்கள் பின்பற்றுவது கட்டாய கடமை டிக்ளேர் பண்ணி பத்திரிகை எழுதியிருக்கிறாங்க. அதான் அவனு சொல்றான். அப்ப என்ன ஆயிரும்? சஹாபாக்களை பின்பற்றினா தராவி இருபது ரக்காத்து நாளைக்கு வந்துடும். சஹாபி யாராவது சொல்லிருப்பாங்க. இந்த பேசிக்கு அப்படி கொஞ்ச நாளைக்கு வச்சுட்டு போனா என்ன ஆயிரும்? தௌஹீதா இருந்துகிட்டே இருபது ரக்காத்து தொழுவலாம், தௌஹீதா இருந்துகிட்டே பராத்து கொண்டாடலாம், எல்லாம் வந்துடும். ஏன் பேசிக் மாறி போச்சு. இந்த ரெண்டு தான் பேசிக்னா எதுவும் நுழையாது. மூணு நாலுன்னு வந்தா எல்லாம் நுழைஞ்சிடும். அதனால வந்து தௌஹீத் இயக்கங்கள்ட்ட வந்து இருந்தால் ஒன்னா போக நாங்க ரெடி. ஒண்ணு வேணாம். இப்பவும் சரி, ஜாக்கு வந்து இந்த நிலை ஏத்துக்கிறமே ஆனால் நாளைக்கே ஒன்னாயிரும். உங்க ஊர் அமீர், சினிமா இயக்குனர் அமீர் இருக்காரு இல்லையா, அவரே இங்க வந்து பார்த்தாரு. இன்னும் உன்ன போ வழியே இல்லையா? இருக்கு. கொள்கை இந்த கொள்கை ஏத்திட்டா ஒன்னாயிரலாம், வேற ஒண்ணும் கிடையாது. என்ன ஏத்துக்கிறேன்னு? குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம். அது எழுதி தருவீங்களா? எழுதி தரணும்னு எழுதியே கொடுத்தேன். குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம் என்று வேற எதுவும் மார்க்கம் இல்லை என்று அவர்கள் ஒப்புக்கொள்வார்களேயானால் அவர்களோடும் ஒன்னா போவதற்கு தவ்ஹீத் ஜமாத் கொள்கை ஒண்ணுதானே, பேர முக்கியம். தவ்ஹீத் ஜமாத்துல பேர்ல என்ன சொர்க்கம் கிடைக்குமா? கிடையாது. வேற கூட நாளைக்கு வேற என்ன மாத்திருப்போங்க. இந்த கொள்கைக்கு சொர்க்கம் கிடைக்கும். குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம்ங்கிற கொள்கைக்கு சொர்க்கம் கிடைக்கும், பேருக்கு வந்து சொர்க்கம் கிடைக்காது. அதனால என்ன எதை வேணாலும் மாத்த நாங்க ரெடியா இருக்கோம் எழுதி கொடுத்தோம்னா பதில் வருது. வாங்கிட்டு போய் கிட்டத்தட்ட மாசம் நாலாவது ரிப்ளை இல்லை. அதனால தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் தௌஹீதுக்கு வந்தால் இணைத்துக் கொள்ளவோ இணங்கி செல்லவோ தயாரா இருக்கும். தௌஹீதுக்கு வராம தௌஹீத் என்று சொல்வார்களே ஆனால் மற்றவங்களை எதிர்க்கிற மாதிரி நம்ம என்ன செய்வோம், அவங்களையும் எதிர்க்கத்தான் செய்வோம். அதான் காரணம்.
முபாரக் பள்ளி என்ன நடக்குது? அவங்க அந்த பள்ளியை நம்ம அது வந்து சும்மா சீட்டாடிக்கிட்டு இருந்தாங்க. பள்ளியாவெல்லாம் இருக்கல, நாங்க தான் அது வந்தோம். எங்களுக்கு உங்களை விட எனக்கு அது தெரியும். ஏன்னா அந்த இடத்துல நாங்க இருந்தோம், அங்கதான் எங்களோட வீடு இருந்தது. அப்ப நம்ம என்ன செஞ்சோம், எல்லா பள்ளியும் விரட்டி அடிச்சாங்களா, சரி அதுக்கு போவோமேன்னு போய் அதுக்கு கிளீன் பண்ணி மூணு நாலு அஞ்சு அப்படி போய் அது மக்கள் தேவை கொட்டி அதுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் காம்பவுண்ட் சுற்றுச்சுவரெல்லாம் எடுத்தது நம்ம தான் எடுத்து கொடுத்தோம். இந்த பெரிய காம்பவுண்ட் சுவர்லாம் எடுத்திருக்க அதெல்லாம் செஞ்சோம். பல விஷயங்கள்லாம் செஞ்சு அவங்க அவங்களும் செஞ்சாங்க, நமக்கு ஒரு கண்ணியம் கிடைக்குது. அவங்கள வேற மாதிரி ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஊர் உலகம்லாம் சேர்ந்தவங்களை வந்து முஸ்லீம்களே அவங்க சேர்க்கறது இல்லை, அவங்க வேற மாதிரி ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் மாதிரி எல்லாம் கருதுனாங்க. அதனுடைய நிர்வாகியா இருக்கிறது மாநில நிர்வாகியா போட்டோம், ஞாபகம் இருக்கா? ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, நாங்க வந்து அவங்களும் வருவாங்க இவங்களும் வருவாங்க, அவங்க கொடுத்து கொடுப்போம் இவங்க கொடுத்து கொடுப்போம் நாங்கல்ல. ஆகா இந்த பலப்பட்டு நமக்கு சரி வராது. இடம் முக்கியம் இல்லை, வழங்குதா? இடம் சொத்துலாம் முக்கியம் கிடையாது. அது இன்னைக்கு அவ்வளவு எரிஞ்சு வெளியே வந்துருவோம். காப்பாத்த ஏண்டா, காப்பாத்தி கொண்டா தவிர காப்பாத்த ஏண்டா இந்த சொத்தை, வழங்குதா? இதை வந்து நீங்க நினைச்சு நினைச்சீங்கன்னா நான் என்ன சொந்தமா கூட ஆக்கியிருக்கலாம். நான் நினைத்திருந்தால் நீ உட்கார்ந்துருக்கிற இந்த பள்ளியை நான் என்னுடைய சொந்தமாக்கணும்னு யாரும் கேட்க இயலாது. வழங்குதா? ஏன்? இது முஸ்லீம் ட்ரஸ்டுடைய சொத்து, நான் தான் ஆய்வு கால சேர்மன், நான் வந்து ரெக்கார்டு படி யாரும் என்ன செய்ய முடியாது, இதை ஒண்ணுமே பண்ண இயலாது. நம்ம என்ன செஞ்சோம், தமுக காப்பாத்திட்டு வந்து சும்மா போட்டா இதை பண்ணிடுவாங்க தவ்ஹீத் ஜமாஅத் அல்லாஹ்வுடைய பள்ளி ஆக்கி விட்டோம். இன்னும் நீங்க தொழுதுட்டு இருக்கிறீங்க, வழங்குதா? அந்த மாதிரி வந்து இந்த உங்க ஊர்ல திருமங்கலத்து கூட ஒருத்தர் செஞ்சிருக்காரு. இப்ப ஐம்ப அரை ஏக்கர் ஐம்பத்தஞ்சு சென்டா நாற்பத்தஞ்சு சென்டா எழுபது சென்டா எழுபது சென்ட் எழுதி தந்திருக்காரு. ஜமாத்து பேர்ல கூட என் பேர்லாம் எழுதி தந்திருக்காரு. ஜமாத் பேர்ல கேட்டு மாட்டேன்ட்டார். அவர் வந்துருக்காரு நினைக்கிறேன். என்ன சொன்னா என் பேர்ல எழுதி கேட்கலன்னா ஆ சொல்லுங்க.
எழுபது பர்சன்ட் வந்து பார்க்க வந்து பார்த்துட்டு தவ்ஹீத் ஜமாத் எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னாரு. டுவெண்ட்டி வந்து அப்ப மதுரைக்கு வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து நான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
கவிதா வேண்டாம்,
முடிவுல வந்து நம்ம அந்த கேள்விப்பட்ட நேரத்தில் வந்து கண்ணா பேசுறேன்னு சொல்லியிருந்தீங்க.
இருடா,
அப்ப வந்து ஒரு அழைப்பு நாங்க வந்து இடத்த பாருங்க அப்படின்னு சொல்லி அப்ப கூட நீங்க வந்து ஏன் பேர்ல எழுதுங்க, நீங்க எழுதுமான்னு தான் சொன்னீங்க நீங்க.
சும்மா போட்டு என்னை குழப்பாத, நீ போங்க.
ஆனா நான் வந்து தனிப்பட்ட முறையில வந்து இப்ப வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து அங்கே பிரிவினை ஆயிட்டு இருக்கிறதுனால வந்து நாங்க அண்ணன் பேர்ல எழுதிப்போம் அப்படின்ற ஒரே முடிவு என்னுடைய சொந்த கருத்து. அதனால நீங்க நீங்க பார்த்தது கூட கிடையாது.
ஆமா ஆமா, இவர் என்ன செய்யல, இப்பதான் பாக்குறேன். அவங்கதான் நான் அவரைத்தான் வந்திருப்பாருன்னு சொன்னேன். அவர் இவர் இருக்கிற எதிர்பார்க்கிறேன். அவர் தான் மதுரைக்கு என்னை கூட வந்தார் வீட்டுக்கு. அதனால சாமியில் அவரு சரி என்னன்னு கேட்டா இந்த இதை கூட நினைச்சிட்டாங்கன்னா பாருங்க, அவர் பேர்ல எழுதி வாங்கிட்டாரு சொத்தை. என் பேர்ல இருந்தது நான் ஜமாத்து கொடுத்துட்டு இருக்கிறேன், இதையே என் பேர்ல தான் உள்ளது, யாரும் ஒண்ணும் பண்ண இயலாது. இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா என் பேர்ல எழுத உடனே எப்போ என்னைக்கு தர்றாங்க நல்லா கவனிக்கணும். இந்த பத்திரத்தை கொண்டாந்து என்னைக்கு தர்றாங்க தெரியுமா? புது நிர்வாகம் தேர்ந்தெடுக்கணும் ஜூலை ஒண்ணு அன்னைக்கு தான் அதை கொண்டு வர்றாரு. உங்க மாவட்ட தலைவர், முன்னாள் மாவட்ட தலைவர் கலியிலும் மற்றவங்க கொண்டு வந்து என்கிட்ட தர்றாங்க. பொதுக்குழு வச்சு தர்றாங்க. பொதுக்குழு முடிஞ்சா நாலு மணிக்கு ஆபீஸுக்கு போனேன். ஆபீஸுக்கு போய் என் ரூம் சாவியை கையில கொடுத்து பீரோல உள்ள ஆவணங்கள்லாம் கொடுத்து, இந்த அந்த சொத்து பத்திரம் தான் இருக்கு, இந்த சொத்து தான் இருக்குது, இதையும் கையில கொடுத்து ஏன் என் பேர்ல எழுதி தந்திருக்கு, எனக்கு உள்ளது இல்லை இது, தவ்ஹீத் வேலை நடக்கிறதுக்கு தான் என் பேர்ல எழுதிக்கிறாங்க, நான் சொந்தமா அனுபவிக்க எழுதல, இருந்தாலும் என்னைய நம்பி அவங்க எழுதியிருக்கிறாங்க, இந்தாங்க அதையும் இதுவும் தவ்ஹீத் ஜமாத்துக்கு சொந்தமானதுதான் அப்படின்னு சொல்லி அதையும் கையில கொடுத்துவிட்டு அன்னைக்கு இறங்கின நாள் தான். வழங்குதா? அப்ப எதுக்கு நான் சொல்றேன், இந்த சொத்து பத்து இதுகளை எல்லாம் இதுக்காக வேண்டியெல்லாம் நம்ம என்ன செய்யறது இல்ல, எந்த ஒரு நிலைப்பாடு எடுக்கிறது. அதனால முபாரக் பள்ளியை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த மாதிரி சொன்ன பிறகு நம்ம எப்படி இருக்கிறது எல்லாம் சரிண்டு எந்த கொள்கையும் நம்ம உருவாக்கணும், குர்ஆன் மட்டும்தான் உருவாக்கணும். நமக்கு சொத்து பத்தெல்லாம் முக்கியங்களை காப்பாத்த என்ன காப்பாத்திடுவோம், இல்லையா மக்களை காப்பாத்திட்டு வந்துட வேண்டியதுதான். கொள்கையும் மக்களையும் காப்பாத்திக்கிட்டு நீனே வச்சுக்க சொத்தை. அதான் நம்ம அதை ஒரு பிரச்சனையாக நம்மளால கைப்பற்ற இயலுமா? அதை ஒரு பிரச்சனையாக நம்ம ஆக்கினால் அவங்களாம் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா அவ்வளவு வருஷமா நம்ம நினைஞ்சிருக்கிறோம், நம்மளோட அவ்வளவு எவிடன்ஸ்கள் நம்ம இருக்கு. அதானா தூக்கி எறிஞ்சிப்பாங்க அவங்க. அவங்களோட உண்மையில அவங்களோட இது அந்த மகளாவுக்கு சொந்தம், நம்முடைய காசு கொடுத்து வாங்கினது இல்ல. ஆனா கொண்டாடுறாதான் என்ன செய்யலாம், அதை அப்படின்னா செய்யலாம். தூக்கி எறிஞ்சு மக்கள் நினைச்சிட்டீங்க, வெளியே வந்துட்டீங்க. இப்ப என்னவாச்சு, எல்லாம் சரிங்கிற அளவுல போயிட்டாங்க. அதனால இடத்தெல்லாம் இடத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. எப்பவும் கொள்கை கோட்பாடு மக்கள்.